நல்ல வேலைப்பா. ம். ஆமா, உனக்கு என்ன வயசு?
25.
25ஆ? எனக்கு 21 தான்.
கிளம்பு.
ஒரு முத்தம் கொடுக்கவா?
ஓடா, போய் வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் திரும்பி வா, சரியா?
ஓ, அப்ப நாளைக்கு வரட்டா?
ஏ?
இல்ல, நாளைக்கு தான் என் பிறந்த நாள்.
22ஆ?
ம், நாளைக்கு தான் 21.
ச்சே.
எல்லாத்துக்கும் அடிப்பியோ?
நான் போறேன், நீ போ. போ போ
போறியா? போவா?
போ.
உன் கூரச்சேல கூத்தாடும் குங்குமத்தில் முங்கும்,
ஓ தங்கத்தோட பேசும் காதோரம்,
உன் வாழை மஞ்சள் தென்னைகள் வாசல் பந்தல்லாகும்.
ஓ மேள சத்தம் மெட்டி சத்தம் இணைஞ்சு கொண்டாடும்.
ஓ இன்னும் 100 ஆண்டு நம்ம ஆயுள் வேணும், கைரேகை எல்லாம் தேஞ்சும் நம்ம ஆசை வாழும்.
உன் அன்பு என்னும் வானோ என் உசுர் வர வேணும், உன் மூச்சு காத்தெல்லாம் மூழ்கி மாய்ந்திட வேணும். கண்கள் நான்கும் பார்த்தும் பார்வை ஒன்றே வேணும், Kaalathukkum Nee venum. ஒட்டு கேக்கும் காத்தே கொஞ்சம் எட்டி பார்ப்பாயோ, ஒரு வெக்கம் தின்ன நிக்கும் என்ன தொட்டு போவாயோ.
என் எண்ணம் போலே வண்ணம் கண்டேன் இந்நாள் கனாக்களை நிகழ்த்தி பார்க்கும் முதல் நாள்.
உன் அன்பு என்னும் வானம் என் உசுர் வர வேணும், நான் முன்னே பின்னே சூடாத முல்லைப்பூ நீ தென்றலாகும் தீ என்னை மெல்ல கொல்லும் நோயே, என் நெஞ்சு உன்னால் பாவாக உருகிடுதே. ஓ இன்னும் 100 ஆண்டு நம் ஆயுள் வேணும், கைரேகை எல்லாம் தேஞ்சும் நம் ஆசை வாழும்.
உன் அன்பு என்னும் வானோ என் உசுர் வர வேணும், உன் மூச்சு காத்தில் நான் மூழ்கி மாய்ந்திட வேணும்.
கண்கள் நான்கும் பார்த்தும் பார்வை ஒன்றே வேணும்.
Kaalathukkum Nee venum.
கொன்னு இருக்கியா?
ஆமான்னு சொன்னா என்ன செய்வ? எந்திரிச்சு போயிருவியா? விட்டு போயிருவ அதானே நினைக்க?
போக முடியுமான்னு தெரியல, அதான் யோசிக்கிறேன்.
நான் தான் உன் பின்னால வந்தேன், நான் தான் உன்னை கட்டிக்கணும்னு கேட்டேன். ஆனா இப்ப சொல்லுதேன், வேற வழி இல்லைன்னுலாம் என் கூட இருக்க வேண்டாம். ஒரு 10 லட்சம் உன் கையில ஒரு மாசத்துக்குள்ள கொடுத்துடுதேன்.
ம்?
எடுத்துட்டே அவன் கூட போயிரு, போய் நல்லா இரு.
அது எதுக்கு கூலி?
எனக்கு உன்னை பிடிக்கும், அதுக்காக. நீ என் கூட இருந்தன்னா, என்னை கட்டிக்கிட்டா நான் செய்த தர்மம் பாவம் ரெண்டுலேயும் பாதி உனக்கு வந்துடும். அதனால இது வேண்டாம், போயிரு. நானும் போயிருந்தேன்.
இன்னும் 100 ஆண்டு நம் ஆயுள் வேணும். கைரேகை எல்லாம் தேஞ்சும் நம் ஆசை வாழும்.
அன்பு எனும் வானோ என் உசுர் வர வேணும். உன் மூச்சு காத்தில் நான் மூழ்கி மாய்ந்திட வேணும்.
கண்கள் நான்கும் பார்த்தும் பார்வை ஒன்றே வேணும்.
Kaalathukkum Nee venum.